இன்றைய கேள்வி, எல்லாருக்குமே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டுல குடியேறணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஏன்னா செல்வம் அப்பதான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட மகாலட்சுமி நம் இல்லத்திற்கு வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான மந்திரத்தை பயன்படுத்தி மந்திரம் சொல்லி நம்ம மா காலை வேளையில மகாலட்சுமியை அழைக்கலாம்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமகம்மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமக்கு நல்ல நல்ல விஷயங்களை கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசான்களையும் ரிஷிகளையும் சித்தர்களையும் வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு போகலாம். காலை எழுந்தவுடன் காப்பி அப்படின்னு தான் நம்மளது எல்லாமே ஆரம்பிக்குது இல்லையா? இப்படி தான் இருக்கும். காலையில் எழுந்தோடனே காஃபி குடிச்சிடணும், அதுக்கப்புறம் பேப்பர் நியூஸ் பேப்பர் படிச்சிடணும், அதுக்கப்புறம் டிவி அலற விட்டுறணும், வீட்டோட வைப்ரேஷனே கெடுத்துடணும். நம்மளுடைய வாழ்க்கை இன்றைக்கி இப்படி தான் போயிட்டுருக்கு. அது முக்கியமாக இந்த சீரியல்கள் எல்லாம் பார்த்துட்டோம்னா வீட்டில் அப்பா வில்லத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரியான எதிர்மறைகள் எல்லாம் போய் நம்ம வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி வா வாசம் செய்ய காலையில் எழுந்த உடனே கதவை திறக்கும்போது வீட்டினுடைய பெண்கள் செய்ய வேண்டியது என்னங்க? ஒரே ஒரு வரி மந்திரம் மாத்திரம் சொல்லிடுங்க, மகாலட்சுமி உங்களோட வீட்டில் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கட்டாட்சம், லக்ஷ்மி கட்டாட்சம் அப்படியே நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதனால் பிரச்சனைகள் வருது? பொருளாதாரம், நிம்மதியின்மை. ஒன்று கெட்டுதுன்னா எல்லாமே கெடுது. வீட்டில் பொருளாதாரம் கெட்டுதுன்னா நிம்மதியின்மை, நோய் நொடிகள் எல்லாம் வரிசையாக ஒன்னோட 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 தொடர்பு தான். அப்போ இதெல்லாம் நீங்கிறதுக்கு முதல் வீட்டில் இருக்கிற பெண்கள். அதனால தாங்க இல்லாள், மனையாள், மனைவி. கிரகப்பிரவேசமே பாருங்க, கட்டினது ஹஸ்பண்டாக இருப்பார், ஆனால் முகூர்த்தம் குறிக்கிறது பொண்டாட்டி பேரில் தான், பொண்டாட்டியோட நட்சத்திரத்துக்கு தான். அப்போது மனைவி அப்படிங்கிறவங்களுக்கு வீட்டில் எவ்வளவு பெரிய ஒரு ஸ்தானம் இருக்குது, அந்த வீட்டை நிர்வாகமே அவங்க கையில் தான். அப்போ காலையில் இவங்க எந்திரிச்சு அதை என்ன காலையில் ப்ரஷ் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு முகம் கழுவிட்டு வந்து தலை சீவி பொட்டு வச்சுக்கணும். குளிக்கலைனாலும் பரவாயில்ல, நெத்திக்கு வச்சுக்கிட்டு கதவை திறக்கணும். கதவை திறக்கிறப்ப இந்த ஒரு வரியை மாத்திரம் தினமும் சொல்லுங்கிற மந்திரம் அல்ல, ஒரு தமிழில் இருக்கக்கூடிய வரி தான். உங்களுக்கு என்னென்ன பாஷையோ அந்த பாஷையில் நீங்கள் அந்த இந்த வரியை சொல்லிக்கலாம். மா வரலக்ஷ்மியே வருக வருக, வரலக்ஷ்மியே வருக வருக, வரலக்ஷ்மியே வருக வருகன்னு சொல்லிட்டு கதவை திறந்தீங்கன்னா மகாலட்சுமி வாசல்லிருந்து உள்ள நம்ம வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வருவா. இந்த இப்படி சொல்லி கதவை திறந்தால் போதுமானதுங்க. தினமும் இது செய்ய செய்ய, ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்ய பயிற்சி செய்ய பயிற்சி செய்ய அபியாசேன சித்தியதி வித்யா தான். நீங்கள் மந்திரபலம் கூடணும்னாலும் அதை தான், நீங்கள் ஒரு வேலைக்கு போனாலும் நித்தியம் செய்யக்கூடியது தான். இந்த ஒரு மந்திரங்களை ஜபிக்கிறதும் மறுபடியும் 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 சொல்கிறது தான். அதே போல தான் இந்த விஷயமும் சின்ன ஒரு விஷயம்தான். மகாலட்சுமியே வருக வருகங்கிற ஒரே ஒரு வரி தான். டெய்லி காலையில், அதுக்கும் சூரிய உதயமெல்லாம் ஆகி சூரியன் எந்திரிச்சு வந்த பிறகு நம்ம எந்திரிக்கக்கூடாது. நம்ம அதுக்கு முன்னாடி கம் கம்மி பட்சம் ஆறு மணி போனால் போகுது, ஆறரை மணின்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் எந்திரிச்சு வீட்டில் முகம் கை கால் கழுவிட்டு நெத்திக்கு வச்சுட்டு தலையை வாரி அந்த வாசல் கதவை மகாலட்சுமியை வருக வருகன்னு சொல்லி திறங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடிபுகுந்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பாளுங்கிறதுல ஐயமே இல்லை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல். மகாலட்சுமி நம் இல்லம் தேடி வரத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு அருமையா சொன்னீங்க. நன்றிகள் சார்.
நன்றி.